நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமத்தில் Sri Krishna Gho Samrakshana Trust மூலியமாக நடத்தப்பட்டு வரும் நமது கோசாலையில் சுமார் இரநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட வயதான, உடல் ஊனமுற்ற, மடிவற்றிய, கறவை நின்ற மற்றும் இறக்கும் தருவாயிலுள்ள கொலைக்கூடத்திற்கு செல்லக்கூடிய கோக்கள் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோக்களுக்கு கடந்த சில நாட்களாக கடுமையான தீவனத்தட்டுப்பாடு மற்றும் நிதி நெருக்கடியில் நிகழ்ந்து வருகின்றது. இந்த சூழலில் கைங்கரிய புருஷர்கள் பலர் முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கியதன் பயனாக தற்பொழுது சுமார் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பசுந்தீவனம் ஒரு தோட்டம் நமக்கு விலைக்கு கிடைத்துள்ளது. அதிலுள்ள சோளத்தட்டு என்று சொல்லக்கூடிய அந்த பசுந்தீவனத்தை நமது கோசாலை பணியாட்கள் மிகவும் நேர்த்தியாக அவற்றை சேகரித்து வருகின்றனர்கள். இந்த காணொலியின் காய வாயிலாக இந்த கோக்களுக்கு தீவனத்திற்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பல்வேறு கைங்கரிய புருஷர்களும் கைங்கரியபரர்களும் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கி இந்த கோக்களை பேணி காத்திட உதவிடுமாறு கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நமஸ்காரம். மேலும் தகவல்களுக்கு நமது கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடவும்.